இங்கிலாந்தில் இருந்து 100 டன் தங்கத்தை ரிசர்வ் வங்கி இந்தியாவுக்கு கொண்டு வந்துள்ளது. ஒரு நாட்டின் பொருளாதார உறுதித்தன்மையை முடிவு செய்வதில் தங்கம் முக்கிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக நிதி நிலைமை நிச்சயமற்ற நிலையில் இருக்கும்போது அதில் இருந்து மீள வைக்கும் நம்பகமான சேமிப்பு பொருளாக தங்கம் பார்க்கப்படுகிறது. இதனால் உலக நாடுகள் போட்டி போட்டு தங்கத்தில் முதலீடு செய்கின்றன. தங்கத்தை அதிக அளவில் கையிருப்பில் வைத்துக் கொள்வதற்கு ஆர்வம் காட்டுகின்றன. உலகம் முழுவதும் உள்ள மத்திய வங்கிகள் தங்கத்தை அதிகம் வாங்கி வருகின்றன. அந்த வகையில் இந்திய ரிசர்வ் வங்கியும் கடந்த சில ஆண்டுகளாக அதிக அளவில் தங்கத்தை வாங்கி குவித்து வருகிறது. இந்நிலையில் இங்கிலாந்து வங்கியில் இருந்து 100 டன் தங்கத்தை இந்தியாவுக்கு ரிசர்வ் வங்கி கொண்டு வந்துள்ளது. பல்வேறு நாடுகளின் மத்திய வங்கிகளுக்கு பேங்க் ஆஃப் இங்கிலாந்து எனப்படும் இங்கிலாந்து வங்கி பாரம்பரியமாக தங்கக் களஞ்சியமாக இருந்து வருகிறது. அங்கு தங்கத்தை சேமித்து வைத்துள்ளனர். அந்த வங்கியிலிருந்து 100 டன் தங்கத்தை நாட்டிலுள்ள தனது பெட்டகங்களுக்கு இந்திய ரிசர்வ் வங்கி மாற்றியுள்ளது. அந்த தங்கம் சிறப்பு வானூர்தி மூலம் மிகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் கொண்டு வரப்பட்டது. மும்பையின் மின்ட் சாலை மற்றும் நாக்பூரில் உள்ள ரிசர்வ் வங்கியின் பழைய அலுவலக கட்டிடத்தில் அந்த தங்கம் வைக்கப்பட்டுள்ளது. உலக அளவில் அதிக தங்கம் கையிருப்பு கொண்டுள்ள முதல் 10 நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது.